அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இருந்து ஒரு மருத்துவ குறிப்பு பார்க்க போறோம். எந்த மாதிரியான மருத்துவ குறிப்பு பார்க்க போறோம்னா, நம்முடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு ஒரு சின்ன சின்ன உபாதைகளுக்கு எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ளலாங்கிறத பார்க்க போறோம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது சமையல் அறையிலிருந்து தான் தொடங்குது. இப்ப சமையலறையினுடைய ஆரோக்கியம் என்பது அஞ்சரை பெட்டியிலிருந்து தான் தொடங்குது. அப்ப அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பிரதான பொருட்கள் எல்லாம் நமக்கு சமையலுக்கு எப்படி பயன்படுத்தும்னு தெரியும். ஆனா அதை கொண்டு நமது உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளுக்கு எப்படி மருந்தாக மாற்றுவதுங்கிறது நமக்கு தெரிவது இல்லை. அதை ஒரு நிவர்த்தி செய்வதற்காக நம்ம தினமும் ஒரு சின்ன சின்ன பொருட்களை கொண்டு உபாதைகளுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கடுகு. கடுகை பற்றி தெரியாதவங்க யாரும் கிடையாது. சமையல் அறையில சமையலுக்கு தினந்தோறும் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் கடுகு தான். அப்பேற்பட்ட கடுகுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்ப அந்த கடுகுல என்ன விதமான மருத்துவ குணங்களால இருக்கு, எந்த குறைபாடுகளுக்கெல்லாம் தீர்வை தருங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு முதலாவதாக கடுகை வைத்து ஒரு மருத்துவ தீர்வு பார்க்கலாம். வறட்டு இருமல், உடல் சூட்டினால் வரக்கூடிய இருமலோ, அந்த வறட்டு இருமல், சளி, காய்ச்சல், உடல் வலி, இந்த கண்களில் நீர் வடிதல், இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு எளிய வைத்தியமாக இந்த கடுகை நம்ம பயன்படுத்தலாம். சரி, இந்த குறைபாடுகளுக்கெல்லாம் இந்த கடுகை எப்படி பயன்படுத்தலாம்னா, கடுகை தேநீராக தயாரிக்கலாம். கடுகை தேநீராக தயாரித்து குடித்து கொண்டு வந்தால் இந்த குறைபாடுகள் எல்லாம் தீரும். சரி, இப்போ அந்த கடுகு தேநீர் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் என்ன, அது தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரே ஒரு பொருள் தான் தேவை. தேவையான பொருட்கள் என்ற அடிப்படையில கால் டீஸ்பூன் கடுகு மட்டுமே போதுமானது. இப்ப கால் டீஸ்பூன் கடுகை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா வறுத்து பின்பு அதை பொடி செஞ்சு ஒரு பாத்திரத்துல போட்டுறணும். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றணும். ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த கடுகு தேநீர் தயார் செஞ்சாச்சு. இந்த வடிகட்டின அந்த கடுகு தண்ணியில தேன் கலந்து வச்சுக்கிட்டு ஒரு முப்பது மில்லி அளவிற்கு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணீரை குடித்து கொண்டு வர வேண்டும். சரி, முப்பது மில்லி அளவிற்கு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தடவை குடிச்சா என்னென்ன குறைபாடுகளுக்கெல்லாம் தீர்வு தரும்? வறட்டு இருமல், கடுமையான வறட்டு இருமலினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு உடனடி தீர்வை தரக்கூடியது இந்த கடுகு தேநீர் தான். அதற்கடுத்து உடல் வலி, பயங்கரமா பாடி பெயின் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த உடல் வலியை போக்குவதற்கு இந்த கடுகு தேநீர் ஒரு வரப்பிரசாதம். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்க, கண்கள்ல நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கண்களில் நீர் வடிதல் குறைபாட்டை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய ஒரு தேநீர் இந்த கடுகு தேநீர். இதை தாண்டி சளியோ காய்ச்சலோ சாதாரண இருமலோ இருக்கும் பட்சத்துல இந்த கடுகு தேநீரை இப்படி தயாரித்து வைத்து கொண்டு முப்பது மில்லி வீதம் மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தடவை குடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த குறைபாடுகளிலிருந்து நீங்க விடுபடலாம். இது ஒரு எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு. இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா இப்ப குளிர்காலத்துல இருக்கு, இப்ப வறட்டு இருமலோ சளியோ காய்ச்சலோ இந்த மாதிரி இருப்பவர்கள் இந்த கடுகு தேநீரை பயன்படுத்தி பாருங்க. அதன் மூலமாக பலன் கிடைத்தால் அந்த பலனை நீங்கள் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். இப்ப கடுகு தேநீர் செய்வது எப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துக்கிட்டோமா? இது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன எளிமையான சமையல் அறையிலையும் அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகளாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம். ஓகே, இன்னைக்கு பார்த்ததை முயற்சி பண்ணி பாருங்க, குடிச்சு பாருங்க, பலனை உணருங்க. மீண்டும் நாளைக்கு கடுகை வச்சுக்கிட்டு இன்னொரு குறைபாட்டுக்கு எப்படி ஒரு எளிய தீர்வு காணலாங்கிறத நாம் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.